வணக்கம் கவி உறவுகளே, இது Ezhil Illakiya Peravai வழங்கும் கவிதை பொழில் நிகழ்வு நவராத்திரி சிறப்புமிக்க கவியரங்கம். ஒன்பது நாட்களிலும் ஒன்பது பெண் கவிஞர்கள் அன்னையின் அருளை பற்றி, அன்னையின் சிறப்பை பற்றி, அன்னையின் பெருமையை மிக சிறப்பாக தங்கள் இல்லங்களில் அன்னையை அழைத்து வந்து அவருக்கு சிறப்பிடம் கொடுத்து வழங்குகின்ற நவராத்திரி விழாவில் இரண்டாவது நாளான இன்று கௌரியை பற்றி சிறப்புமிக்க கவிதையிலே கவிதையை வழங்க இருப்பவர் முனைவர் சிவகாமி அருணன் அவர்கள். மாணவர்களுக்கு நல்ல கருத்துக்களை வழங்குபவர், கவியரங்கங்களில் பல கவிதைகளை வழங்கி சிறப்பிடம் பெற்றவர், சிறந்த எழுத்தாளர், சிந்தனையாளர். வாருங்கள், அவருடைய இரண்டாம் நாள் நவராத்திரி கவிதைக்கு செல்வோம். இது Ezhil Illakiya Peravai வழங்கும் கவிதை பொழில் நவராத்திரி சிறப்புமிக்க கவியரங்கம் உங்களுக்காக.
தகைசால் சான்றோர் அனைவருக்கும் என் சிறந்தாழ்ந்த வணக்கம். இன்று நவராத்திரியின் இரண்டாம் நாள். சிவகாமி அருணனின் கவிதை பூந்தோட்டத்துக்குள் விளையாடி வருவோம் வாருங்கள். கௌரி நானிலம் தோறும் நல்ல பலன்களை நல்கும் நகரா நவராத்திரி விரதம். இச்சா சக்திக்கு இஷ்ட விரதம் முதல் மூன்று நாட்கள். வீரம் சரிந்த ஆற்றல் பொழியும் ஆதிபரா சக்தியின் ஆட்சி காலம் அது. உலகை வாழ்விக்க விரும்பும் இறைவனின் இச்சா காலம் அது. சகலமும் சக்திமயம். நவராத்திரியில் வழிபாடு சகலருக்கு சகல நன்மைகளும் தரும். ஈசனின் இடப்பக்கம் கௌரி ரூபம். தவ வடிவம் சக்தியே கௌரி ரூபம். அஷ்டமா விரதங்களில் முக்கிய விரதம் கௌரி விரதம். கேதார வலையில் பார்வதி அனுஷ்டித்த கௌரி விரதம் அஷ்டமா சித்திகளை நமக்கு அருளும் விரதம். பதினாறு செல்வங்களையும் அருள வேண்டி பதிதன்னில் பதினாறு ரூபங்களை எடுத்தவள் கௌரி. கேதார கௌரியின் பாதார விந்தங்களை தோதாக பற்றினால் வாராத வரங்கள் வந்து சிறக்கும். ஞான பஞ்சமி ஈசனின் சரிபாதி அறிவு தெய்வம். அமிர்த கௌரி ஆயுள் வளர்க்கும் அபிராமியவள். சுமித்ரா கௌரி சுற்றமும் நட்பும் தரும் சிநேகவள்ளி. யோக கௌரி கௌரிகளின் தலைவியான மகா கௌரி. வக்ர சிருஞ்சல கௌரி முக்தி அளிக்கும் ஞான கௌரி.
மோகன கௌரி ஆசையளிக்கும் தெய்வீக சக்தி. சுயகௌரி நல்ல இல்லறம் நல்குபவள். கஜகௌரி புத்திரபாக்கியம் அருள்பவள். விஜயகௌரி ஜெயகௌரி புகழ் தந்து ஜெயம் தருவாள். சத்தியவீர கௌரி நல்ல மனதை தந்து நற்பலன்கள் அருள்வாள். வரதான கௌரி வரம் தந்து வளம் தருவாள். சொர்ண கௌரி வறுமை நீக்கி வாழ்வை தருவாள். சாம்ராஜ்ய மகா கௌரி ராஜயோகம் அருள்பவள். அசோக கௌரி பேரின்பம் நல்குபவள். விஸ்வபூஜ மகா கௌரி தீவினைகள் அகற்றி நல்வினைகள் தருபவள். பதினாறு கௌரிகளின் பாதங்கள் பணிய நவராத்திரியின் இரண்டாம் நாள் நல் மனதுடன் விரதமிருக்க அஷ்டமா சித்திகளும் சகல செல்வங்களும் நம் இல்லம் வந்து நல்கும். இந்த கலிகாலத்தின் ஊழித்தாண்டவத்தின் கோரமுகத்தை பாராமல் இருப்பது பலருக்கும் கடினம். இந்த கலிகாலத்தின் ஊழி தாண்டவத்தின் கோரமுகத்தை பாராமல் இருப்பது பலருக்கும் கடினம். கூட்டு பிரார்த்தனை கோடி தரும். கூட்டு வழிபாட்டுக்கு சிறந்த காலம் நவராத்திரி. கூடி பிரார்த்திப்போம், கோடி நன்மைகளை பெறுவோம், ஓடிப்போகும் கஷ்டகாலம். நன்றி, வணக்கம்.